Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் சிக்கன் விலையை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா, இப்போ கோழியோட விலை இறங்கியிருக்கு. அது என்னென்னா, ஆடி மாதம் என்பதால் நாமக்கல் மண்டலத்தில் கறிக்கோழி விலை வீழ்ச்சி அடைந்து வருகின்றது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் கறிக்கோழி உயிருடன் விலை 20 ரூபாய் குறைந்து 95 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதனால் சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ கோழி இறைச்சி 160 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விற்பனையாகிறது. பண்ணைகளில் முட்டை கொள்முதல் விலை 4.50 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் சில்லறை விற்பனையில் ஒரு முட்டை 5 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
சிக்கன் பிரியர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.